எடுத்து வாசிக்கலாமா? யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தினுடைய, யோசுவா 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 15 நோட் பண்ணிக்கோங்க. 7ஆம் நாளில் அதிகாலமே கிழக்கு வெளுக்கும் போது,
இன்னொரு தடவை அதை வாசிங்க.
7ஆம் நாளில்
ஏழாம் நாளில்
அதிகாலமே
அதிகாலமே
கிழக்கு வெளுக்கும் போது
கிழக்கு வெளுக்கும் போது
எழுந்திருந்து அந்த பிரகாரமே பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள்.
ஆமென்.
அன்றைய தினத்தில் மாத்திரம் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தார்கள்.
எஸ்.
7ஆம் தரம் ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதுகையில் யோசுவா ஜனங்களை நோக்கி ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லுகிறார். அதிகாலையில கிழக்கு வெளுத்து வருகிற அந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு பெரிய மகிமையை வச்சிருந்தார். என்ன மகிமை தெரியுமா? எந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு கர்த்தர் கானான் தேசத்தை வாக்குத்தத்தம் செய்திருந்தாரோ அந்த கானானுக்குள் போக முடியாதபடிக்கு தடையாய் நின்றிருந்த இந்த எரிகோ கோட்டை தகர்ந்து கீழே இடிந்து விழுந்தது அந்த அதிகாலை ஜாமத்துல.
ஆமா, கிட்டத்தட்ட 16 அடி உயரம், கிட்டத்தட்ட 5ல இருந்து 8 அடி அகலமா இருக்கு. ஒருவரோட வீடே அதுக்குள்ள இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ராகாப்புடைய வீடே இருந்துச்சுன்னா அப்ப அந்த அலங்கம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்.
ராகாப் வீடு
அந்த அலங்கத்தை கர்த்தர் இடித்து போட்டார். எப்ப தெரியுமா?
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்துல
கிழக்கு வெளுத்து வரும், அதாவது விடியற் காலத்து வெளுப்பு வரும் பொழுது எரிகோ கோட்டையை கர்த்தர் தகர்த்தார். அதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே அடிக்கடி சொல்றது, இவர்கள் துதித்தார்கள், கோட்டை ஆனா எப்ப துதிச்சாங்க தெரியுமா?
விழுந்தது.
எப்ப ஆர்ப்பரிச்சாங்க தெரியுமா? சம்டைம்ஸ் நீ அமைதியா இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். தடைகள் வரும் பொழுது நீ காத்திருந்து ஆர்ப்பரிக்கணும். 6 நாளும் அமைதியா இருக்க சொன்னார்.
அமைதியா இருந்தாங்க. ஏன் யோசுவாவினுடைய வார்த்தைகள் என்னன்னா, 6 நாளும் ஒன்னும் செய்யாதீங்க, ஆனா 7ஆம் நாள் வரும் பொழுது. சரி, இப்போ ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னு சொன்ன, இந்த அதிகாலை வேளையில எரிகோவின் கோட்டையை தகர்த்து போட்டார்.
ஆமா.
இன்றைக்கும் நாம் கானானுக்குள் போகாத படிக்கு, கானான் என்பது ஸ்பிரிச்சுவல் அர்த்தம், நம்மளுடைய ஆவிக்குரிய அர்த்தம்.
வாக்குத்தத்தம்.
கானான் என்பது என்ன தெரியுமா? நமக்காக ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற பரலோக வீடு.
எஸ்.
அந்த வீட்டுக்கு நேராய் நாம் செல்லாத படிக்கு பல தடைகளை சத்துருவானவன் நமக்கு கொண்டு வருகிறான்.
அந்த பக்கத்தையே பார்க்காத மாதிரி ஒரு பெருசா செவுரு போல எழுப்பி வச்சிருப்பான்
ஆனா அந்த தடைகளை தகர்த்து போட வல்லவர் நம் தேவன்.
கர்த்தர்.
ஏன்னா அவருடைய